வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் மைசூர் போண்டாவை வித்தியாசமான சுவையில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த போண்டாக்கு விருப்பமான எல்லா விதமான சட்னியும் தொட்டு சாப்பிடலாங்க. வெறுமனே சாப்பிடவே நல்லா இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். போண்டாக்கு மாவு பிசைஞ்சுக்கலாங்க. ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். எந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துமோங்க, அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தயிர், இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் சமையல் சோடா. இப்போ நான் எடுத்துருக்கிற ரெண்டு கப் மைதா மாவுக்கு கால் டீஸ்பூன் சமையல் சோடா சேர்த்துக்கிட்டால் சரியாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கிட்டால் எண்ணெய் குடிக்குங்க. கொஞ்சம் குறைவாக சேர்த்துக்கிட்டால் உங்களுக்கு வர வரன்னு கொஞ்சம் கெட்டியாக இந்த போண்டா இருக்குங்க. நல்லா சாப்பிட்டா பஞ்சு மாதிரி இருக்கிறதுக்கு இந்த அளவு எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு சரியாக இருக்கும். நல்லா ஒன்று சேர கட்டிகள் இல்லாமல் நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு போண்டா மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், கட்டிகள் இல்லாமல் இந்த பக்குவத்துக்கு மாவு பிசைஞ்சிக்கும் போது உங்களுக்கு போண்டா எடுத்து போடும்போது சரியாக இருக்கும். இப்போ கட்டிகள் இல்லாமல் எல்லாமே ஒன்று சேர கலந்து வச்சாச்சுங்க. இதுக்கு கூட தேவையான எல்லா பொருளுமே கலந்துக்கலாங்க. கடைசியாக மொறுமொறுப்பு வேணி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். கடைசியாக சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம், சிறிதளவு பொடியாக நறுக்குன இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், எல்லாமே பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. சிறிதளவு பெருங்காய பொடி, ஒரு கேரட் துருவி வச்சது, சிறிதளவு மல்லித்தழை, இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாம். இது கூட கடைசியாக மூணு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு, இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாங்க. இப்போ தேவையான எல்லா பொருளுமே ஒன்று சேர கலந்து வச்சாச்சுங்க. எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். பாருங்க, இந்த மாதிரி நம்ம எடுத்து போடும்போது சரியாக இருக்கும். போண்டாக்கு சுடும்போது மீடியம் ஃப்ளேம் வச்சு தாங்க சுடணும். பாருங்கள், கையில் கொஞ்சம் ஈரத்தை நனைச்சிக்கணும். இப்போ எண்ணெய் ஓரளவுக்கு காஞ்சிச்சுங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போண்டாக்கு எடுத்து போட்டுக்கலாம். நல்லா வெந்து வரட்டுங்க. போட்ட உடனே திருப்பி விடக்கூடாதுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வெந்த பிறகு கொஞ்சம் சலசலப்பெலாம் அடங்கின பிறகு தான் திருப்பி விடணும். பாருங்க, நல்லா புஷ்ஷுன்னு உப்பலாக வந்திருக்கு. கொஞ்சம் செவந்து கொஞ்சம் சலசலப்பெலாம் அடங்கின பிறகு தான் திருப்பி விடணும். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். அதே மாதிரி மீடியம் ஃப்ளேம் வச்சு தாங்க சுட்டு எடுக்கணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா திருப்பி போட்டுங்க. ஈவனாக செவந்து வரக்கு இந்த மாதிரி கரண்டியில் லேசாக எண்ணெயில் கலந்து விடும்போது உங்களுக்கு ஒரே மாதிரி எல்லா பக்கம் செவந்து வந்துடும். இப்போ நல்லா வெந்து சலசலப்பெலாம் அடங்கிருச்சுங்க. இந்த அளவுக்கு செவந்து வரும்போது எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ ஒரு போண்டா பிச்சு காட்டுறேங்க. இப்போ அருமையான சுவையில் மைசூர் போண்டாவையே வித்தியாசமான சுவையில் செய்திருக்கேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இதுக்கு விருப்பமான சட்னியும் தொட்டு சாப்பிட்லாங்க. வெறுமனாவே சாப்பிட்லாம். எல்லா விதமான சாப்பாட்டுக்கும் சைடிஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.